திரு ஜியா அவர்கள் எழுதிய மணிவிழிகள் பேசும் மௌனமொழி. அன்று விடுதிக்கு ஆட்டோவில் தான் வந்து சேர்ந்தாள் மாயா. வந்ததுமே கொஞ்சம் தலை வலிக்குது துளசி, நான் படுக்கிறேன் என்று படுத்து விட்டவளை யோசனையாக பார்த்து கொண்டேதான் இருந்தாள் துளசி. கொஞ்ச நாளாக இவ சரியில்லை, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கா, காலையில் விசாரிக்கணும் என்று மனதில் குறித்து கொண்டுதான் தன் படிப்பு வேலையை பார்த்தாள் துளசி. இன்னும் துளசியிடம் வசீகரன் அவள் வேலை பார்க்கும் மருத்துவமனைக்கு தான் வந்திருக்கிறான் என்று சொல்லவில்லை மாயா. ஏதோ ஒரு தயக்கம், தடை அவனிடம் சொல்ல. தூங்குகிறேன் என்று கண்களை மூடிக்கொண்டு படுத்தவளுக்கு ஒரு பொட்டு கூட தூக்கம் எட்டவில்லை கண்களுக்கு. அத்தனை அத்தனை நடுக்கம், அத்தனை அத்தனை பயம். வசீகரனை கண்டாலே கூட அவனது செயல்களில் எது நடந்தாலும் சரி, இதுக்கு மேல் துளசியிடம் எதையும் மறைக்கப் போவதில்லை. இவ்வளவு தூரம் அவன் துணிந்த பிறகு நாமும் அனைத்தையும் சொல்லிடணும். துளசியின் மூலம் அவனை கட்டுப்படுத்த வேண்டியதுதான் என்று முடிவெடுத்து விட்டாள். அதன் பின்னேதான் உறங்கினாள். விடியற் காலையில் விழித்தவள் தன் விடுதியின் மொட்டை மாடியிலிருந்து கொஞ்ச தூரத்தில் தெரியும் அவளின் விருப்பமான விநாயகர் வீற்றிருக்கும் மலையின் உச்சியை பார்த்து கொண்டிருந்தாள். வசீகரன் உச்சி பிள்ளையாரை பார்த்து கொண்டிருந்த அதே நேரம் அதே வேளையில்தான் மாயாவும் தன் விடுதியிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள். இருவரின் செயல்கள் ஒன்றாலும் இருவரின் கண் எண்ணங்களும் வேறு வேறு துருவத்தில். சரி, இன்னைக்கு சண்டே தான், கொஞ்ச நேரம் தூங்கி எழுவோம் என்று திரைச்சீலையை இழுத்துவிட்டு வந்து கட்டிலில் அமர்ந்தவனுக்கு இப்பொழுதும் மாயாவின் எண்ணம்தான். ஆனால் சற்று வேறு விதமாக. மாயாவின் சிவந்த ஈர இதழ்களின் ஸ்பரிசம் இப்போது தன் இதழ்களில் இருப்பது போல ஒரு பிரமை. அச்செவ்விதழ்களின் சுவையில் ஒரு பிரேமை. வெல்வெட் போன்ற மிருதுவான அவளின் உதடும் அதன் இனிய சுவையும் அவன் இதயம் வரை இனித்தது. மெல்ல நாவினை சுழட்டி அவனின் தித்திப்பான உதட்டு சுவையை தன் உதட்டில் ருசித்தபடி மெல்லிய புன்னகையுடன் அவன் கட்டிலில் விழ அவனுக்குள் இடியும் மின்னலும் புயலும் மழையுமாய் பூகம்பம் ஒன்று நிகழ்ந்தது. எது எப்படியோ அவள்தான் என் மனைவி என்று முடிவெடுத்துவிட்டே உறங்க சென்றான் வசீகரன். முகத்தில் வசீகர புன்னகை மிளிர. அங்கு காலையிலேயே துளசியை படாத பாடுபடுத்தி கிளப்பி கோவிலுக்கு அழைத்து வந்திருந்தாள் மாயா. நேற்றைய நிகழ்வுகளுக்கு அவளுக்கு இப்பொழுது தன் மனதில் உள்ளதை கொட்டி தீர்க்க அவளின் விநாயகர் தேவை. அதுவும் தூர இருந்தெல்லாம் இல்லை, கிட்டத்தில் நேருக்கு நேராய் நின்று அனைத்தையும் கொட்ட வேண்டும். நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி? ஞாயிற்றுக்கிழமைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை கொடுக்காம எப்படி காலையில 6 மணிக்கெல்லாம் எழுப்பி பச்சை தண்ணியில குளிக்க வச்சு மாங்கு மாங்குன்னு இந்த படியில ஏற வைக்கிறியே, ராட்சசிடி நீ என்று புலம்பிக் கொண்டே ஏறிய துளசியை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் மனதில் கேள்வியுடன் சற்று வலியோடு படிகளில் ஏறிக்கொண்டிருந்தாள் மாயா. தொடரும்.